தற்பொழுது நாமக்கல் ஒப்பந்ததாரர் சுப்பிரமணியம் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் எழுதிய கடிதம் வெளியிடப்பட்டிருக்கிறது. நாமக்கல் ஒப்பந்ததாரர் சுப்பிரமணியத்தினுடைய உறவினர்கள் அந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கின்றனர். அமைச்சர் விஜயபாஸ்கர் மீதான விசாரணைக்கும் தனக்கும் தொடர்பு இல்லை என அந்த தற்கொலை கடிதத்தில் சுப்பிரமணியம் குறிப்பிட்டிருக்கிறார். நாமக்கல் ஒப்பந்ததாரர் சுப்பிரமணியன் தற்கொலைக்கு முன்பாக எழுதிய கடிதம் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. தொழில் போட்டியால் அமைச்சருடன் தன்னை எதிரிகள் சம்பந்தப்படுத்தி உள்ளனர் என்றும் சுப்பிரமணியம் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அமைச்சர் விஜயபாஸ்கர் மீதான வருமான வரித்துறையினருடைய விசாரணையின் போது அதிகாரிகள் என்னை துன்புறுத்தினர் என்றும் ஒப்பந்ததாரர் சுப்பிரமணியன் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். வருமான வரித்துறை விசாரணையின் போது தன்னை துன்புறுத்தியதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீதான அந்த விசாரணைக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்றும் சுப்பிரமணியம் அந்த தற்கொலை கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். சுப்பிரமணியத்தினுடைய உறவினர்கள் அந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். நாமக்கல்லிலிருந்து இணைந்திருக்கிறார். ஸ்ரீதர், இந்த கடிதத்தை வெளியிட்டது எப்பொழுது, யாரால் இந்த கடிதம் வெளியிடப்பட்டிருக்கிறது, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன பதிவு செய்யலாம்?
வணக்கம் ஜெயந்திரன். அதாவது வந்து நாமக்கல் ஆசிரியர் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ஒப்பந்ததாரர் சுப்பிரமணி. இவர் வந்து கடந்த எட்டாம் தேதி மோகனூரில் உள்ள பண்ணை தோட்டத்தில் உள்ள மர்மமான முறையில் உயிரிழந்தார். இது சம்பந்தமாக இப்போ தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில வந்து இன்று காலை அவர் அவரது மருமகன், அதாவது மருமகன் அரவிந்த் வந்து உயிரிழந்த சுப்பிரமணியன் அதாவது தான் வந்து வருமான வரித்துறை சார்பில் வந்து நெருக்கடி கொடுத்ததாகவும் அது சம்பந்தமாக கடிதம் எழுதி வச்சு வச்சு உயிரிழந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில வந்து அவரோட உறவினர் மருமகன் வந்து அரவிந்தனுக்கு அரவிந்துக்கு வந்து சுப்பிரமணியம் மற்றும் கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறாரு. இதே போல அவங்க உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறாரு. இந்த கடிதம் தற்போதுதான் வெளியே வந்துள்ளது. அது இந்த கடிதத்தில் அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கருக்கும் அதாவது தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும், அதே நேரத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் தான் நெருக்கடிக்கு ஆளாகவும் தொழில் போட்டி காரணமாக தொழில் போட்டி காரணமாகவே அமைச்சர் விஜயபாஸ்கருக்கும் தனக்கும் தொடர்பு ஏற்படுத்தியுள்ளதாக தெரிகிறான்.
ஸ்ரீதர், இந்த தொழில் போட்டியால் சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. வருமான வரி துறையினர் என்னை துன்புறுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் குறிப்பிட்டிருக்காங்க. காவல்துறையிடம் இந்த கடிதம் ஒப்படைக்கப்பட்டிருக்கா? இது குறித்த விசாரணை ஏதேனும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா ஸ்ரீதர்?
சுதந்திரன், அதாவது வந்து அரசு அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களை வந்து சுப்பிரமணியம் வந்து பெற்று அந்த அரசு கட்டடங்களை மருத்துவ மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிகள் அது போன்ற ஒப்பந்தங்களை எடுத்து அவர் வந்து பணி செஞ்சுட்டு இருக்கிறாரு. இவருக்கு பிடிக்காதவங்க தான் அமைச்சர் விஜயபாஸ்கரோட தொடர்பு தொடர்பை ஏற்படுத்தி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. மேலும் வந்து இவர் வந்து எழுதின கடிதங்கள் வந்து போலீசார் வந்து கைப்பற்றி தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. மேலும் வந்து இவர் உயிரிழந்த மோகனூர் பண்ணை வீட்டுக்கு சென்று அங்கே வந்து வேலையாட்கள் மற்றும் இந்த மோ மேலும் வந்து அவர் குடியிருக்கும் பகுதியில் அவங்க உறவினர் மற்றும் மனைவிக்கிட்டையும் அந்த போலீசார் வந்து விசாரணை தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வராங்க.